வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், கிளீனிங் ஒர்க், சோப்தார் போன்ற பணியிடங்களுக்கு கடந்த மாதம் வந்து கால்ஃபர் பண்ணி அப்ளிகேஷன்ஸ் வந்து விட்டிருந்தாங்க. ஸோ ஃபில் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான முக்கியமான செய்தி தான் பார்க்க போகிறோம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துக்கான மாதிரி வினா விடைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சேனலில் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துக்கான ஓஏ மற்றும் கிளீனிங் ஒர்க், சோப்தார் போன்ற பணியிடங்களுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நாங்கள் லிங்க் நம்பர்ஸ் கொடுப்போம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கிளாஸஸ், ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டுருக்கு, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து மாதிரி இது வினாத்தாள் வந்து கொடுப்போம். ஸோ இது மட்டுமே படித்தாவே போதுமானது. ஸோ எப்படி லாஸ்ட் இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, ஸோ அது சம்மந்தப்பட்ட வினாக்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், ஆத்திச்சூடியை எழுதியவர் ஔவையார். புதிய ஆத்திச்சூடியை இயற்றியவர் வந்து பாரதியார். ஔடதம் என்னும் சொல்லின் பொருள் மருந்து. திருக்குறளில் இல்லாத செய்திகளே இல்லை. Fourth one. Fifth one, அன்று முதல் இன்று வரை அறிவியல் செய்திகளை நம் முன்னோர்கள் எதன் வாயிலாக வெளியிட்டிருக்கார்கள்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இலக்கியங்கள். சிக்ஸ்த் ஒன், 7 சொற்களில் மக்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். உயிரெழுத்துக்களின் மொத்தம் எத்தனைனா 12. பசிப்பினியை போக்க ராமலிங்க அடிகளார் ஏற்படுத்திய சபை வந்து அரசாலை. பசிப்பினியை போக்குறதுக்காக அரசாலை வந்து ஏற்படுத்தினார். நெறி என்னும் சொல்லின் வேறு சொல் வழி. பகைவரை வெற்றி கொண்டாடுவோருக்கு பாடப்பெறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க பரணி. ஒப்புமை கூட்டல் இல்லாத என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் சி ஒப்புமை இல்லாத. இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தந்து கூட்டல் உதவும். வானில் டேஸ் கூட்டம் திரண்டதால் மழை பொழியும். ஆப்ஷன் பி முகில். மொழியின் முதல் நிலை பேசுதல் டேஸ் ஆகியவனவாகும். கேட்டல். ஒலியின் வரி வடிவம் எழுத்து ஆகும். 17. தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று தெலுங்கு. பேச்சு மொழியை டேஸ் வழக்கு என்று கூறுவர். உலக. குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி குறள் கூட்டல் ஆகும்.
மனமில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் பி மனம் கூட்டல் இல்லை. 21. தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்த பணிகளில் ஈடுபட்டவர் ஆப்ஷன் டி தந்தை பெரியார். 22. பறவைகள் டேஸ் பறந்தன, விசும்பில் பறந்தன. 23. இயற்கை போற்றுதல் தமிழர்களின் டேஸ் ஆகும், மரபு. ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் பி 5 கூட்டல் பால். தமிழ்நாட்டின் தாகூர் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். கிறிஸ்துவ சமயத்தின் கலைக்களஞ்சியம் என குறிப்பிடப்படும் நூல் தேம்பாவணி. திராவிட சிசு என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி டேஸ் ஆகா என்னன்னு பார்த்தீங்கன்னா பருந்தாகுமா, ஊர்க்குருவி பருந்தாகுமா. ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான பதில். 29. நெடுந்தொகை என்னும் அழைக்கப்படும் நூல் எதுனா எதில் இருக்குன்னா ஆப்ஷன் பி அகநானூறு. 30. ஊர்வலத்தின் முன்னால் டேஸ் அசைந்து வரும். ஆப்ஷன் பி வாரணம் அசைந்து வரும். பாஞ்சாலக்குறிச்சியில் டேஸ் நாயை விரட்டும், முயல் வந்து நாயை விரட்டும். தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஏ தோரணம் கூட்டல் மேடை. வாசல் அலங்காரம் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் பி வாசல் அலங்காரம். மனிதன் வாழ தேவையான வாயு எதுனா ஆக்சிஜன். எத்தனை மாதங்களில் 28 நாட்கள் வரும்னா 12 மாதங்களுமே 28 நாட்கள் வந்து வரும். தமிழ்நாட்டில் தற்போதுள்ள மாவட்டங்களின் எண்ணிக்கை 38. இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் பஞ்சாப். இந்தியாவின் குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் 5 ஆண்டு. இந்தியாவின் உச்சநீதிமன்ற நீதிபதியை நியமிப்பவர் யார்னா ஜனாதிபதி. தமிழகத்தின் நுழைவு வாயில் என அழைக்கப்படும் ஊர் எதுனா தூத்துக்குடி. உலகத்தில் மொத்தம் எத்தனை கண்டங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5. உலகின் மிகப்பெரிய கண்டம் எதுனா ஆசிய கண்டம். மணிமுத்தாறு அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? தாமிரபரணி. 5 litre 60 milli litre. So இதை வந்து எப்படி எழுதுனா 5060 மில்லி லிட்டர்னு வந்து எழுதலாம். தமிழகத்தில் ஏதோன்ஸ் எது அப்படின்னா மதுரை தான் தமிழகத்தின் ஏதோன்ஸ். குட்டி ஜப்பான் என்றழைக்கப்படும் ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகாசி. விட்டமின் சி குறைவினால் ஏற்படும் நோய் ஸ்கர்வி. விட்டமின் ஏ குறைவினால் ஏற்படும் நோய் வந்து மாலைக்கண். இரத்தம் உறைதலுக்கு தேவைப்படும் விட்டமின் எதுனா விட்டமின் கே. சூரிய ஒளியிலிருந்து நமக்கு கிடைக்கப்படும் விட்டமின் எதுனா விட்டமின் டி. ஸோ தொடர்ந்து சேனலை பாருங்கள். யாராவது அப்ளிகேஷன்ஸ் ஓஏக்கு வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஃப்ரீ கிளாஸஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ்க்கான வந்து லிங்க், அதாவது நம்பர்ஸ் கொடுப்போம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கிளாஸஸ் டெய்லி வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.